Happy Pongal.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நம்ம யூடியூப் சேனல் அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நம்ம இன்றைக்கி ஒரு அவலை வச்சு ஒரு அருமையான சக்கரை பொங்கல் செஞ்சுருக்கோம். இதை வந்து எப்படி செய்யலான்றதை நம்ம முழு வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல நம்ம பாகு காய்ச்சி எடுத்துக்கிடுவோம். நான் வந்து அரைக்காப்படி அளவுக்கு அவல் எடுத்திருக்கேன். அதே அரைக்காப்படியில் முக்கால் அரைக்காப்படி வெள்ளைக்கட்டியை சேர்த்து நம்ம பாகு காய்ச்சிக்கிடுவோம். அதுக்கு ஒரு ஒரு கால் கப் அளவுக்கு ஒரு சின்ன கிளாஸ் அளவில் தண்ணி ஊற்றிக்கிறோம். தண்ணி ஊற்றி இதை நம்ம நல்லா கரையை வச்சு வெள்ளைக்கட்டி கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து வச்சுட்டு வேறு ஒரு பாத்திரம் வச்சு நம்ம பாசிப்பருப்பு இருக்கலாம். இதில் வந்து நான் வந்து ஒரு கா கப் அளவுக்கு பாசிப்பருப்பு வச்சுருக்கேன். அதை நம்ம சேர்த்து வறுத்துக்கிடுவோம். செவக்க வறுத்துக்கலாம். நல்லா செவக்க வறுத்துட்டாக்க பொங்கல் நல்லா டேஸ்ட் வாசனை நல்லாயிருக்கும். நல்லா செவக்க வறுத்துக்கிடுவோம். போதும், கொஞ்சம் செவந்துருச்சு. இப்போ நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இந்த பருப்பை வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி கழுவிட்டு வந்துடலாம். கழுவிட்டு வந்து நம்ம தண்ணி ஊற்றி வேக போடுவோம். பருப்பு கழுகியாச்சு. காப்படி அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறோம். நம்ம அரைக்காப்படி அவல் எடுத்திருக்கோம். காப்படி அளவுக்கு தண்ணி இதிலே மொத்தம் சேர்த்துருவோம். பருப்பு வெந்தால் நம்ம இதிலே அவல் சேர்த்துக்கணும். லை ஸ்பீடு வச்சு பருப்பு வேகட்டும் நல்லா. பாசிப்பருப்பு நம்மளுக்கு இந்த அளவுக்கு பாசிப்பருப்பு வெந்த போதும். நம்ம இப்போ அவலை சேர்த்துக்கிடுவோம். அரைக்கப்படி அவல் வச்சுருக்கேன். இந்த தண்ணியிலே சேர்த்துருவோம். அதிலே வெந்துடும் நம்மளுக்கு. சேர்த்துட்டு அது கூடவே கொஞ்சம் ஒரு ரெண்டு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிருவோம். உப்பு சேர்த்துட்டு நம்ம நல்லா கலக்கி விட்டுருவோம். இதிலே அவல் வெந்துடும் நம்மளுக்கு. அவல் வெந்துருச்சு. நம்ம அந்த தண்ணியிலே நம்மளுக்கு வந்து இரு நல்லா வந்து கட்டியாக வெந்துருச்சு. நம்ம திக்க அவல் பத்தலை தண்ணி வேகலை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறோங்க. இப்போ நம்ம வந்து சர்க்கரை பாகு அதில் சேர்த்துக்கிருவோம். சேர்க்கும்போது நம்மளுக்கு வந்து கரெக்டாகிடும். இப்போ அடுப்பு நல்லா ஹை ஸ்பீடு வச்சு நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். வெந்துச்சுனாக்கா நம்மளுக்கு எல்லாம் அந்த திக்காக இருக்கிறதுக்கு சர்க்கரை பாகில் இருத்துக்கிட்டு சரியாயிடும். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நம்மளுக்கு இப்போ ஆறிடுச்சுன்னா நம்மளுக்கு இது திக்காயிரும். இந்த டைமில் நம்ம கொஞ்சோண்டு ஏலக்காய் வந்து ரெண்டு ஏலக்காயை நான் வந்து நல்லா பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ரெண்டு ஏலக்காயை நம்ம சேர்த்துக்கிருவோம். அது கூடவே நம்ம தேங்காய் பூ வச்சுருக்கேன். ஒரு மூணு பீஸ் தேங்காய் பூ இருக்கும், திருகி வச்சுருக்கேன். தேங்காய் பூ நம்மளாம் சேர்த்துக்கலாம். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் பீஸ் பீஸாக கூட கட் பண்ணி கூட சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி தேங்காய் பூவை போட்டிங்கன்னா வாயில் கடிப்படும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இதை இறக்கி வச்சுட்டு ஒரு சின்ன தாளிப்பு கொடுத்துடலாம் பொங்கலுக்கு.
வேறு ஒரு பாத்திரம் வச்சுட்டு நம்ம ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறோம். நான் வீட்டில் செஞ்ச பசு நெய் தான் ஊற்றிருக்கேன். நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் நல்லது. ரெண்டு ஸ்பூனு பசு நெய் ஊற்றிக்கிடுவோம். நெய் காஞ்சிருச்சு. ஒரு கைப்பிடி முந்திரி திராட்சை நம்ம சேர்த்துக்கிறோம். சேர்த்து பொரித்து போட்டுக்கலாம். நீங்கள் நிறையா கூட போட்டுக்கலாம், உங்கள் விருப்பம் தான், எவ்வளோ வேணால் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு கைப்பிடி அளவு தான் போட்டிருக்கேன். நல்லா பொரியட்டும். பொரிஞ்சோன்னே பொங்கலில் சேர்த்துட்டோம்னா அவ்வளோதான், நம்மளுடைய சுவையான Aval pongal ரெடி ஆயிரும். போதும், இப்போ நம்ம பொங்கலில் சேர்த்துடலாம். அவ்வளோதான், நம்மளுடைய பொங்கல் சுவையான பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. Aval pongal. கண்டிப்பாக இந்த அவல் பொங்கலை செஞ்சு பார்த்துட்டு அம்மாவுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அம்மாவுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.